இன்னைக்கு முக்கியமான நாள் என்ன நாள் அப்படி தெரியுமா? அதாவது மகளிர் தினம். மகளிர் அப்படின்னா நம்ம பெண்களுக்கு மட்டும் அப்படிதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு தப்பு. அதை பற்றி தான் இன்னைக்கு சில சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்களுக்கு கணேஷ். இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் என்னோட ஃபேமிலியில் ஒரு மெம்பராக சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் தினம், Women's Day. Women's Day பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. அதாவது சாதிச்ச என்ன சொல்றது, சாதிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க, சாதிச்ச மகளிர் நிறைய பேர் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம்னா, முக்கியமாக தமிழ்நாட்டில் எடுத்தோம்னா ஜெயலலிதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் எடுத்தோம்னா கல்பனா சாவ்லா, இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு மகளிர் தினத்தை போற்றும் விதமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட் மகளிர் தினம் அப்படின்னா இவங்களெல்லாம் மட்டும் வாழ்த்துறது, இவங்கள பற்றி மட்டும் பேசுறது மட்டும்தான் மகளிர் தினமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மகளிர் தினத்தில் நம்ம முக்கியமாக பேசுறது நம்மளோட அம்மா, வீட்டில் உள்ள அக்கா, தங்கை, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம விஷ் பண்ணி ஆகணும். இது வரைக்கும் யாராவது விஷ் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு போயிட்டு கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க. ஏன்னா மகளிர் தினத்தை பற்றி நம்மளுக்கு பிஃபோர் கொரோனா வரைக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது. பட் ஆஃப்டர் கொரோனா நம்ம வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வீட்டில் இருக்கும்போது நிறையா விஷயங்களை வந்து நம்ம கண்கூடாக பார்த்தோம். கண்கூடாக பார்த்துட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களா அப்படின்லாம் வந்து நம்ம எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் உணர்ந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வீட்டில் உள்ள ஆண்கள் எல்லாருமே வந்து பெண்களை ரொம்ப ஒரு லெவலுக்கு மேலே மதிக்க ஆரம்பித்தாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மகளிர் தினம்லாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம விஷ் பண்ணணும். ஏன்னா அவங்க வீட்டில் நம்மளுக்காக 24 மணி நேரமும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ரெஸ்ட் அப்படின்றது அவங்க தூங்குறது, அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் இல்லை. பட் அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைம்லேயும் ஏதாவது ஒரு வேலை அப்படின்னு நம்மளுக்கு செய்யணும் அப்படின்னா உடனே எழுந்து செஞ்சு கொடுப்பாங்க. பட் நம்ம அப்படியா ஆஃபீஸ் ஹவர்ஸில் மட்டும்தான் நான் வேலை செய்வேன், அதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன். அதை தாண்டி செய்கிறவங்களும் இருக்காங்க. But most of the peoples office ஹவர்ஸில் மட்டும்தான் அந்த வேலை செய்வாங்க, அதுக்கப்புறம் செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் வீட்டில் உள்ள என்ன சொல்கிறது, அம்மாக்கள், அக்கா, தங்கை இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 24x7 தான் அவங்க வந்து நம்மளுக்காக வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இந்த மகளிர் தினத்தை நம்ம வந்து மற்றவங்களுக்கு, அதாவது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள் அப்படின்லாம் வைக்கிறதுலாம் வந்து ஓகே ஃபைன். பட் இருந்தாலும் வீட்லேயே இருந்தாங்கன்னா, அம்மா இருந்தாங்கன்னா, தங்கச்சி இருந்தாங்கன்னா, அக்கா இருந்தாங்கன்னா, மாமியார், அந்த மாதிரி யார் இருந்தாலும் சரி, அத்தை, சித்தி யார் இருந்தாலும் அவங்களுக்கு சும்மா ஒரு ஜஸ்ட் ஸ்மைலில் விஷ் பண்ணுங்க. ஓகேங்களா? Because அதுதான் நம்ம அவங்களுக்கு செய்கிற ஒரு சூப்பரான ஒரு சல்யூட் மாதிரி. ஓகேங்களா? இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.